அவர்களுக்கு ஒரு பலத்த கரவொலி கொடுக்கலாம். ஆமா. தந்தைக்கு பொங்கலோ பொங்கல், அந்தோனியார் பொங்கல் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். சமத்துவ பொங்கல் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்பொழுது நம்முடைய பிரிட்டோ பிரசாத் அடிகளார் நம்முடைய செயலர் தந்தையோடு இணைந்து நம்முடைய பொங்கல் வெல்லம் போட்ட அந்த இனிப்பு பொங்கலை அவர் ஆசீர்வதிக்கிறார். ஒரு குரல் சத்தம் போடலாம். பொங்கலோ பொங்கல். உங்களை தான்மா சொல்றேன், வாங்க. ஆ, இங்க நில்லுங்கம்மா. சி- ஆ, அப்படியே வரிசையா நில்லுங்க. நடனத்துறை மாணவர்கள் வாங்க, ஒரு பத்து பேர் வாங்க. இசைத்துறை இந்த பக்கம் ஒரு பத்து பேர் வாங்க. வரிசையா நில்லுங்க அப்படியே. ம், எல்லாரும் வாங்கன்னா இசைத்துறைன்னு தான் சொல்லேன். வாங்க, மாணவர்கள் ரெண்டு பேர் வாங்க. வரிசையா நில்லுமா, ஸ்ட்ரைட்டா கிழக்கு நோக்கி நில்லுங்க. ஆ, குறுக்கள் இருக்க யாரும் வராதீங்கப்பா.